ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற வரிசையில் இன்றைக்கு 53வது சங்கீதத்தை சுருக்கமாக தியானிக்கவிருக்கிறோம். இந்த சங்கீதம் ஒரு சிறிய சங்கீதம். இந்த சங்கீதத்திற்கான தலைப்பு இவ்விதமாக வருகிறது: மகலாத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீதினால் பாடப்பட்டு ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மஸ்கீல் என்னும் சங்கீதம். மகலாத் என்பது அது ஒரு வாத்தியம் என்று அங்கே அதிலேயே சொல்லியிருக்கிறார்கள். மஸ்கீல் என்பது இன்ஸ்ட்ரக்ஷன், போதனை கொடுக்கக்கூடியதான விதத்தில் வரக்கூடிய ஒரு பாடல். இப்போ இந்த பாடல் 53வது சங்கீதம், நீங்கள் சங்கீதம் 14 பார்த்தா அதை மாதிரியே இந்த சங்கீதம் இருக்கும். 14வது சங்கீதத்திற்கும் 54வது சங்கீதத்திற்கும் ஒரு சிறிய வித்தியாசம்தான். 1-2 வசனங்களில் மாத்திரம் சிறிய வித்தியாசங்கள் இருக்கிறது. அது போக சங்கீதம் முழுவதுமே 14வது சங்கீதத்தினுடைய ஒரு ரெப்படிஷன் என்று சொல்லத்தக்க நிலையில்தான் இந்த சங்கீதம் இருக்கிறது. இந்த சங்கீதம் எதற்காக எழுதப்பட்டிருக்கலாம்? ஒருவேளை தேசத்தை எதிர்த்து வரக்கூடிய ஒரு படை நிமித்தமோ, அல்லது இவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு துன்மார்க்கமான அரசாங்கத்து நிமித்தமோ அவர்கள் அதைரியப்பட்டு விடக்கூடாது, தம்முடைய ஜனத்தை தேவன் பாதுகாப்பார் என்கிறதான வகையில் இந்த சங்கீதம் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இதுலேயும் துவக்கத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு வசனம், தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லி கொள்ளுகிறான். ஃபூல் அப்படிங்கிற வார்த்தை அங்கே பயன்படுத்துகிறாங்க. முட்டாள் தன் இருதயத்தில் தேவன் இல்லை என்று சொல்லுகிறான். இந்த இடத்துல சொல்லக்கூடிய முட்டாள் அப்படிங்கிறது புத்தி கூர்மை சம்பந்தப்பட்ட நிலையில் வருகிற முட்டாள் என்கிற நிலையில் இது அறிமுகப்படுத்தப்படவில்லை. இந்த இடத்துல வரக்கூடிய முட்டாள் என்பதனுடைய அர்த்தம் என்னென்னா, தேவன் எனக்கு இல்லை என்கிற நிலையில். அப்போ அது வேறு மாதிரி சொல்வோன்னு சொன்னால், மாரல் லைஃப் சம்பந்தப்பட்ட விதத்தில், அதாவது இவருடைய ஒழுக்க ரீதியான அறநெறி சார்ந்த விஷயங்களில் தனக்கு மேலே இருந்து அறநெறியை கண்காணிக்கக்கூடிய ஒரு கடவுள் என்பது எனக்கு இல்லை. எனக்கு நானே ராஜா, எனக்கு நானே கடவுள், கடவுள்னால் ஒன்றும் கிடையாது, கடவுளாவது மண்ணாவது என்று சொல்லத்தக்க நிலையில் இருக்கக்கூடியவனைத்தான் மதிகேடன் அப்படின்னு சொல்லுது. இந்த இடத்துல அந்த மதிகேடன் என்பதற்கு நாபால் என்கிறதான ஒரு வார்த்தை, எபிரேய வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த நாபால் என்கிறதான பெயரில் ஒரு மனுஷன் இருந்ததை நம்ம சங்கீதத்தில் வாசிக்கிறோம். அந்த நாபால் என்கிற மனிதனுடைய ஆடுகளை எல்லாம், அவன் மிகப்பெரிய செல்வந்தனாயிருந்தான். அவனுடைய ஆடுகளுக்கெல்லாம் தாவீதினுடைய மனிதர்கள் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தாவீது தன்னுடைய ஆட்களை அனுப்பி, உன்னுடைய ஆடுகளுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தோம், எங்களுக்கு நீ இந்த உதவி செய்யணும்னு சொன்னதும் அவன் அவனை நேரடியாய் அந்த அனுப்பின நபர்களை நேரடியாய் திட்டி அவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் அனுப்பிவிடுகிறார்கள். தாவீதுக்கு மிகப்பெரிய கோபம் வருகிறது. படை திரண்டு போய் அவனை அழித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறன்னு போகும் பொழுது இந்த நாபாலுடைய மனைவி தாவீதோடு பேசி அவனை சாந்தப்படுத்தினதை நாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல முட்டாள், மதிகேடன் அப்படிங்கிறது தேவனுக்கு எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் செய்ய வேண்டிய அற ரீதியான ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட பண்புகள் எதையும் உடையவராக இல்லாமல் கடவுளுக்கு நேர் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நபரைத்தான் இங்கே வேதாகமம் மதிகேடன் என்று சொல்லுகிறது. அதனால தான் அந்த வசனத்தின் பின்பகுதியில் அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். அப்போ இதைத்தான் வேதாகமம் மதிகேடு என்று சொல்லுகிறது. தேவன் இல்லை, என்ன கண்காணிக்கிறதற்கு எனக்கு மேலே ஒரு சக்திங்கிறது எதுவுமே கிடையாது என்கிற நிலையில் இருக்கிறவர்கள் அவங்க என்ன செய்கிறாங்களாம், தங்களை கெடுக்கிறார்கள், அருவருப்பான அக்கிரமங்களை செய்கிறார்கள், செய்து வருகிறார்கள். தொடர்ந்தேச்சையாக நடக்கக்கூடிய ஒரு செயலை போல் சொல்லியிருக்கிறது. ரோமர் மொத அதிகாரத்தில் முழு உலகத்தினுடைய பாவத்தை படம் பிடிச்சு காமிக்கும்போது பவுல் ரொம்ப அழகாக இதை சொல்லுவார். அவர்கள் தேவனை அறிந்திருந்தும் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தாமல் தங்கள் சிந்தனையிலே வீணரானார்கள் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை வருகிறது. அதிலே ரோமர் 1:22 அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் மூடர்கள் ஆனார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதாவது இந்த உலகத்தை படைத்தவர் தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தர் தான் மனிதனுக்கான வழிகளை, அறச்செயல்களை அவர் வகுத்து வைத்திருக்கிறார். மனிதன் எப்படி வாழ வேண்டும், மனிதன் எப்படி தேவனுக்கு கனம் செலுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதையெல்லாம் கடவுள் தான் சொல்லி வச்சிருக்கிறார். அப்போ அதை மனிதன் மீறுகிற பொழுது அவன் தேவனுக்கு விரோதமாய் நிற்பது மாத்திரமல்லாமல் அவன் மதிகேடனாய் நிற்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. கடவுளை எதிர்க்கிற வாழ்வு அது மதிகேடான வாழ்வு. கடவுளை எதிர்க்கிற வாழ்வு ஞானமுள்ள வாழ்வு அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். அப்போ தொடர்ந்து சொல்கிறாரு, நன்மை செய்கிறவன் ஒருவரும் இல்லை, தேவனை தேடுகிறவன் உண்டோ, அந்த உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
அப்படி கண்ணோக்கும் போது என்ன நடக்கு? அவர்கள் எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 3ஆம் அதிகாரத்தில் எப்படி தேவன் மனிதனுக்கான நீதியை இயேசு கிறிஸ்துவின் மேலே வைக்கக்கூடிய விசுவாசத்தின் மூலமாக மனிதனுக்கு கடத்துகிறார் என்பதை விளக்கும்படியாக இந்த வேத பகுதியை அவர் நமக்கு மேற்கோள் காட்டுகிறார். எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். எல்லோரும் பாவம் செய்து ஏகமாய் தேவனுடைய மகிமையற்றவர்களானாலும் இலவசமாய் இயேசு கிறிஸ்துவில் உள்ள நீதியை விசுவாசத்தினாலே பெற்றுக்கொண்டு நாம் நீதிமான்களாகும்படியான வாய்ப்பை தேவன் மனிதனுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். மனிதனால் தேவனுக்கு முன்பதாக சரிசமமாய் அவர் எதிர்பார்க்கிற எல்லா விதமான ஸ்டாண்டர்ட்ஸையும் அவனுடைய சொந்த பலம் கொண்டு பூர்த்தி செய்ய முடியாது. தேவனுக்கு முன்பதாக ஒரு சரியான நிலையில் மனிதன் நிற்க வேண்டுமானால் அவனுக்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியை நம் மேலே ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது தான் நாம் தேவனுக்கு ஏற்புடையவர்கள் என்கிற நிலைக்கு வருகிறோம். சரி, இப்போ இது மனிதன் கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு விதத்தை சொல்லியிருக்கிறார். எந்த வகையில் மனிதன் முழுக்க முழுக்க தன்னுடைய பாவ நிலை நிமித்தம் மதிகேடனாகி போனான். அவனுக்கென்று தேவன் வைத்திருக்கிற அந்த உயரிய நிலையை மனிதன் அனுபவிக்க முடியாத நிலைக்கு அவன் எப்படி போனான் அப்படிங்கிறத முதல் 3 வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. இப்போ 4வது 5வது வசனம் பரலோகம் மனிதனை எப்படி பார்க்கிறது. இந்த இடத்துல பொதுவான மனிதர்களை சொல்லுகிற அதே நேரத்தில் இந்த 4வது 5வது வசனம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய எதிரிகளை மனதில் வைத்தும் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வைக்கணும். இப்போ 4வது வசனத்தில் அவர் கேட்குறாரு, அக்கிரமக்காரருக்கு அறிவு இல்லையா? ஏன் அப்பத்தை பட்சிக்கிறது போல் என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே? தாவீது சொல்லுகிறார், என் ஜனத்தை பிரெட்டு துண்டை திங்கிற மாதிரி, சாப்பாடை சாப்பிட்ற மாதிரி என் ஜனத்தை பட்சித்து கொண்டிருக்கிறார்கள், என் ஜனத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அறிவு கிடையாதா? அக்கிரமக்காரர்களுக்கு அறிவு கிடையாதா? முதல்ல சொன்னார், மதிகேடன் சொல்லுகிறான்னார். தன் இருதயத்திலே மதிகேடன் சொல்லுகிறான் அப்படிங்கிறத சொன்னார். இப்போ அறிவு இருக்கிறதா இல்லையே அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறார். இந்த அறிவு எங்கேருந்து வரும்? அதன் பின்பகுதியில் சொல்லுகிறார், அவர்கள் தேவனை தொழுது கொள்ளுகிறதில்லை. நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், உண்மையான அறிவு, மெய் அறிவு, மெய் ஞானம் என்பது கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தில் தான் இருக்கிறது. நீதிமொழிகளில் சாலமோன் ரொம்ப அழகாக எழுதி வைத்திருக்கிறாரு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். தேவனை தொழுது கொள்ளுகிறவன் அறிவுள்ளவன். தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் வாழ்க்கையில் அவன் அறிவற்ற நிலையில் நடக்க மாட்டான். அதைத்தான் இங்கே அவர் சொல்கிறாரு. எப்பா, நீ கடவுளை தொழுது கொள்ளுகிறவனாக இருந்தாயானால் என் ஜனத்தை நீ பட்சிக்க மாட்டாய், என் ஜனத்திற்கு நீ தீங்கு விளைவிக்க மாட்டாய். அப்போ என் ஜனத்துக்கு நீ தீங்கு விளைவிக்கிறதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், உனக்கு அறிவும் இல்லை, தேவனுக்கு பயப்படுகிற பயமும் இல்லை, நீ கடவுளை தொழுது கொள்ளுகிறதும் இல்லை. இந்த இடத்துல பர்சனலாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் நீங்கள் நடந்தீங்கன்னு சொன்னால் உங்களில் தேவனுடைய அன்பு இல்லை என்பதை நீங்கள் முதல்ல உணரணும். ரெண்டாவது, நீங்கள் அவரை அறிந்திருக்க வேண்டிய பிரகாரம் அறிந்து கொள்ளவில்லை. வசனம் ஒரு இடத்துல வசனம் இருக்கும், ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் உங்களுக்கு மிகப்பெரிய அழிவுக்கு நேராக உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்க நாம் அழைக்கப்படவில்லை. ஒருவரை ஒருவர் தாங்கி ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி ஒருவரை ஒருவர் வளரச் செய்ய, அன்பிற்கும் நற்கிரியைக்கும் ஏதுவாக ஒருவரை ஒருவர் உயர்த்தி பிடிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை நம்ம என்ன செய்யக்கூடாது, மறந்து போயிடக்கூடாது. சரி, அப்போ அஞ்சாவது வசனத்தில் சொல்கிறாரு, உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியினால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். வேறு விதத்தில் சொல்லுவோன்னு சொன்னால், இந்த ஜனத்தை தேவன் சிதற பண்ணியிருக்கிறார், இந்த ஜனத்தை தேவன் வெறுத்திருக்கிறார். அதாவது பழைய ஏற்பாட்டில் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் சீர்திருத்தும்படியாக, டிசிப்ளின் பண்ணும்படியாக இவர்கள் மீறி நடக்கிற பொழுது இவர்களை மற்ற தேசங்களுடைய அடிமைத்தனத்திற்கு கீழே ஒப்பு கொடுக்கிறதை நாம் நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலையும் ராஜாக்கள் நாளாகம புத்தகத்திலையும் கூட நம்ம வாசிக்க முடிகிறது.
இப்போ ஆண்டவர் அப்படி வேறு ராஜ்யங்களுக்கு அடிமைகளாக இவர்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அவர்கள் மீறி நடக்கக்கூடாது என்பதையும் எதிர்பார்த்தார். ஆனால் எந்த ஒரு ஜனமும் அவர்கள் மீறி நடக்காமல் இருந்ததில்லை. ஆகவே தேவன் இவர்களை சிட்சிக்கும்படியாக யாருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தாரோ அவர்களையும் தேவன் வேறு நபர்கள் கையில் ஒப்பு கொடுத்து அவர்கள் மீது நியாயம் செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அதைத்தான் இங்கே பரலோகம் சொல்லுகிறது. தாவீது அதை தான் சொல்கிறாரு. நீ தேவையில்லாமல் தேவனுடைய ஜனங்களை பயமுறுத்தி அவர்களை வெட்கப்படுத்தி இருக்கிறாய். என்றைக்குமே நாம் நமக்கான அளவை அறிந்து கொள்ள வேண்டும். Where is my limitation? What is my boundary? என்னுடைய எல்லைக்கோடு என்ன? எனக்கு இருக்கக்கூடிய எல்லை குறி என்ன? அப்படிங்கிறதான அந்த உணர்வு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தாண்டி நாம் போகக்கூடாது. நமக்கென்று ஆண்டவர் நியமித்திருக்கிற அந்த எல்லைக்குள்ளிருந்து, அந்த அளவுக்குள்ளே இருந்து நாம் செயல்பட வேண்டியது அவசியம். அதை தாண்டி போயிட்டோம்னா அது நமக்கு பாவமாகும் அப்படிங்கிறத வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. கடைசியில் தாவீது ஒரு பெரிய வாஞ்சையோடு கூட, ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு கூட இந்த சங்கீதத்தை நிறைவு செய்கிறார். என்ன எதிர்பார்க்கிறாரு? சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, பரத்திலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வரட்டும், தேவனுடைய சமூகத்திலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வரட்டும். அதாவது தேவனை எதிர்க்கிறவர்கள் இஸ்ரவேலை துன்புறுத்தினாலும் இந்த இஸ்ரவேல் தேவனோடு இருக்கும்படியாக, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் ஜனமாக இருக்கிறபடியால் இந்த ஜனத்திற்கான ரட்சிப்பு தேவனுடைய சமூகத்திலிருந்து தான் வர வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்குமான பாதுகாப்பு, விடுவிப்பு, மீட்பு இது எல்லாம் நமக்கும் தேவனிடத்திலிருந்து வரட்டும் அப்படிங்கிறதான ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கணும். நம்மை கை தூக்கி விட, நம்மை மீட்டு விட மனித சக்தியினால் முடியாது. ஒரு வேத பகுதி இருக்கிறது, எங்களுக்கு உதவி செய்யும் மனிதர்களுடைய உதவி விருதா அப்படின்னு வேதம் சொல்லுது.
நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதிருங்கள், நம்பப்படுகிறதற்கு அவன் எம்மாத்திரம் அப்படி வேதம் சொல்லுகிறது. அப்போ இவர் சொல்கிறாரு, சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. அடுத்து சொல்கிறாரு முக்கியமான வார்த்தையா, தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். களிப்பும் மகிழ்ச்சியும் இஸ்ரவேலுக்கு எப்போ உண்டாகும்? தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது உண்டாகும். இப்போ தேவனுடைய ஜனத்தின் சிறையிருப்புக்கு காரணம் என்ன? அவர்களும் மதிகேடாய் நடந்து கொண்டது தான். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் பார்க்கணும். புறம்பே இருக்கிறவர்கள் மதிகேடாய் நடக்கிறார்கள், அவர்களுக்கு தெய்வ பயம் இல்லை, அவர்களுக்கு ஞானம் இல்லை, அவர்கள் தேவனை தொழுது கொள்ளுகிறதில்லை. ஆனால் உள்ளே இருக்கிற நீங்கள் மதிகேடாய் நடக்கிறீர்களா, ஞானமாய் நடக்கிறீர்களா? அறிவோடு செயல்படுகிறீர்களா, தேவ பயத்தோடு செயல்படுகிறீர்களா? தேவ பக்தியின் வேஷம் மாத்திரம் இருக்கிறதா, அதன் பலனையும் நீங்கள் அனுபவிக்கிறீர்களா? நம்மை நாமே ஆலோசனை செய்து சிந்தித்து நிதானித்து நாம் பார்க்க அவசியமாய் இருக்கிறது. தேவன் தம்முடைய ஜனத்தை ரட்சிக்கிறவர், தேவன் திருப்புகிறவர். Our God is a God of turning points. நம்முடைய வாழ்க்கையில் திருப்பங்களை ஏற்படுத்துகிற நல்ல தேவன் அவர். நம்முடைய வாழ்வில் மகிழ்ந்து களி கூறும்படியாக தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனால் நான் கேட்க வேண்டிய கேள்வி, நான் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை கனப்படுத்தி கர்த்தர் விரும்புகிற ஞானமுள்ள பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறேனா? அப்படி வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.